Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ group4 சம்மந்தமாக, ஓகேவா? ஸோ ரிசல்ட் வரப்போகுது ஆகஸ்ட் மாதம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே கூட வரலாம், ஓகேவா? ஸோ எல்லாமே ரெடியாக இருக்குது. ப்ராசஸ் group4னுடைய ரிசல்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ரிசல்ட் வரப்போகுது, ஓகேவா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ரிசல்ட் முக்கியம், அதோட முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட vacancies இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் இப்போ லாஸ்ட் 5 இயர்ஸாக பார்க்கும்போது அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க, ஒரு 12,000 vacancies என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த தடவை நம்ம கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6200 vacancies தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் வீக் என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 6750 vacancies இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே குவாலிஃபிகேஷன் இருக்குதானா இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது. அதனால எல்லாருமே அதை பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதனால ஒரு 1100 வந்து பார்த்தீங்கன்னா அதில் மைனஸ் பண்ணிட்டோமா நம்மளுக்கு என்னது ஒரு 5650 அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா group4 pure group4னுடைய வேகன்சியாக இருக்குது, ஓகேவா? ஸோ அப்போ நம்பர் ஆஃப் vacancies வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப மார்க் அதிகமாக இருக்கணும். cut-off வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 170, 171 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ளார போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? Okay, at the same time வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ் யூஷுவல் அவங்க எப்பயும் போல vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன அது எப்பயும் போல நம்ம பார்டரில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணிடலாம், உள்ளார போயிடலாம், ஓகேங்களா? ஸோ அவங்ககிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அதிகமாக 5,000 பண்ணுங்க, 20,000 பண்ணுங்களா, நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப் 4க்கும் 10,000 நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம நார்மையான என்னது நேர்மையான முறையில் தான் அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணுறோம், ரெக்வஸ்ட் பண்ணுறோம் டிஎன்பிஎஸ்சிட்ட, ஓகேங்களா? ஸோ அதனால இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா cut-off அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா vacancies ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க vacancies ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குற மாதிரி ஒரு 10K vacancies கொண்டு வந்துட்டாங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது வரலும் யார் யாருக்கெல்லாம் போஸ்டிங் கிடைக்குமோ அவங்களாம் வாங்கிட்டு போட்டோம். அதுக்கு கீழே இருக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் vacancies இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு என்ன cut-off குறைஞ்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பேச போகிறோம், ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பில் ஃபார்ம் ஆகி அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த group4 வேகன்சிக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு நார்மல், அதாவது நேர்மையான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி vacancies இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிள் ஆகி மிக அழகாக பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ என்னது பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே கலந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக கொடுக்கக்கூடிய vacancies கொடுத்தாங்களா கூட போதும், பார்டரில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க, உள்ளே ஓடிடுவாங்க, ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த சப்போர்ட்டிவ் வீடியோ, ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு புதன்கிழமை, ஓகேவா, 18ஆம் தேதி, ஓகேவா? ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ் பேஜில் பண்ணுற மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஹேஷ்டேக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா பாருங்க, இங்கே தெரியுது பாருங்க, ஹேஷ் இன்க்ரீஸ், ஓகேவா, அது வந்து _group4_vacancy, ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ட்ரெண்டிங்கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே மாறி மாறி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ட்ரெண்ட் கொடுக்காது. ஸோ உங்களுடைய முயற்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பலன் அளிக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா பண்ணுறாங்க. அவங்களும் இன்னும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட சேர்ந்து உங்களுடைய கோரிக்கையை என்ன பண்ணலாம், நியாயமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தெரிவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் தப்பே கிடையாது. நியாயமான முறையில் எங்களுக்கு வந்து இவ்வளோ vacancies பண்ணி கொடுங்க, வருஷம் வருஷம் இவ்வளோ vacancies பண்ணுறீங்க, இந்த வருஷமும் இவ்வளோ பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான முறையில் ரெக்வஸ்டேஷன் பண்ணலாம். ஓகேங்களா? தப்பு கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ நம்மளுக்கு என்ன நல்லது வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணக்கூடிய நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரீச் ஆகும். கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபேவராக என்ன பண்ண முடியுமோ அப்படிங்கிறத அவங்க பார்த்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் எல்லாம் பண்ணுங்கள், எல்லாமே ஒன்றிணைஞ்சு நீங்கள் இந்த ஹேஷ்டேக்கில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ஹேஷ்டேக்கில் நாளைக்கு 10 மணிக்கு என்ன பண்ணுங்கள், பண்ணுங்கள். ஓகேங்களா? #increase_group_vacancy அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஹேஷ்டேக்காக யூஸ் பண்ணி நாளைக்கு 10 மணிக்கு எக்ஸ் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்களும் போய் எல்லாம் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, பண்ணிக்கோங்க. அதுக்கான அக்கௌண்ட்லாம் ஆல்ரெடி வச்சுருக்கிறவங்க ஓகே, இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So all the best students. ஓகேவா? ஸோ அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6744 vacancies தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ group4க்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? group4 2024 பொறுத்தவரையிலும் இதுதான் இப்போ நம்ம கையில் இருக்குது. ஓகேவா? சரி, ரைட்டு. ஓகே. ஸோ அதனால இப்போ 450 போஸ்ட் ஆட் பண்ணி வராங்க பார்த்தீங்களா? இந்த 450 ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ group4ல் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே தெரியல, அது புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய நார்ம்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இப்போ இல்லை. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த vacancies தான் இருக்குது. ரைட்டா? ஸோ இதை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப டாப்பரில் இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ளே போவாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப டாப்பரில் இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, உள்ளே போவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸுக்கு போயிடும். ஓகேங்களா? 172 ப்ளஸுக்கு போயிடும். ஓகேவா? பிசி அண்டு எம்பிசி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 171 ரேஞ்சுக்கு போயிடும். ஸோ இதே ஒரு cut-off இருந்துச்சுன்னா, இதே வந்து vacancies இருந்துச்சுன்னா பிசி எம்பிசிலாம் 171 ஜேஏ. ஓகேங்களா? 171 போய் விஏஓ இதோட அதிகமாக போகும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ. ஓகேவா? ஸோ இவங்களுக்குலாம் 169 போயிடும். ஓகேங்களா? 169 போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பிசிஎம்மு எஸ்டி, ஓகேவா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 167 போயிடும், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஹையில் இந்த லெவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போவோம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எந்த வித மாற்றமுமே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அவங்க vacancies இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் இது கொண்டு கட் ஆஃப் குறைஞ்சி வரும். ஸோ பார்டரில் இருக்கிறவங்களாம் உள்ளார போக முடியும், ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டும் அதே ரேஞ்சு தான், ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டும் அதே ரேஞ்சு தான். இப்போ ஓசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 165 ப்ளஸ் இருக்கணும். போத் ஹையரோட 165 ப்ளஸ் இருக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி, ஓகேங்களா? ஸோ 163 ப்ளஸ் இருக்கணும். இப்போ இருக்கிற vacancies 163 ப்ளஸ் இருந்தால் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி எஸ்சி எஸ்சிஏ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 160 ப்ளஸ் இருக்கணும், ஓகேங்களா? போத் ஹையரு 160 ப்ளஸ் இருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் எஸ்டி, ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக மாறாதுங்க, 159 ப்ளஸ் வரணும். ஸோ இந்த மாதிரி ரேஞ்சு டைப்பிஸ்ட்டுக்கு வந்துடும், புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம எப்படி பண்ண முடியும், ஓகேவா? அப்புறம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் போயிடும். அப்புறம் இந்த 1 மார்க் 2 மார்க் கம்மியாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பார்த்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10K vacancies வரலாம். ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் இன்க்ரீஸ் பண்ணாங்களா என்ன பண்ணோம், இந்த போன வருஷத்து மாதிரியே கட் ஆஃப் வந்து ஒரு ஜெனுவனான மார்க் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, உள்ளார போயிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்மளுடைய தேவை என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு நியாயமான முறையில் நம்ம என்ன பண்ணோம், ரெக்வஸ்ட்டாக நம்ம காட்டும்போது கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளுக்கான ரிப்ளை நல்ல விதத்தில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நியாயமான முறையில் நீங்கள் ஹேஷ்டேக் பண்ணி கேளுங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க சைட்லேருந்து ஒரு நல்ல ரிப்ளை வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து தான், ஓகேவா? ஸோ அப்படி இல்லைன்னா அப்புறம் நம்மளுக்கு வந்து எல்லாமே வேஸ்ட் ஆயிரும், புரியுதுங்களா? எல்லாமே வேஸ்ட் ஆகி நம்ம அப்புறம் இந்த 170 அபோவ் இருக்கிறவங்க மட்டும்தான் வெயிட் பண்ணுற மாதிரி வரும், ஓகேவா? 170 அபோவ் இருக்கிறவங்க மட்டும்தான் வெயிட் பண்ணுற மாதிரி வரும். அப்புறம் மற்றவங்க எல்லாமே அடுத்த group4க்கு தான் நம்ம படிக்கிற மாதிரி வரும். அதில் தான் அடுத்த group4ம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இம்மிடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. எலெக்ஷனுங்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த group4 ஒரு பெரிய vacancies வந்து பார்த்தீங்கன்னா இம்மிடியட்லி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ இந்த ரிசல்ட் வந்துருச்சுன்னா அவங்க ஜனவரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆனுவல் பிளானர் விட்டு ஜனவரிலாம் நோட்டிஃபிகேஷன் விட்ருவாங்க. சீக்கிரமாக வச்சு சீக்கிரமாக முடிச்சு சீக்கிரமாக போஸ்டிங் போடுற மாதிரி அடுத்த group4, புரியுதுங்களா? அதனால் அந்த இதில் அவங்க போயிட்டுருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் இந்த group4க்கு நம்மளுக்கான ஒரு vacancies வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி நாளைக்கு எல்லாரும் 10 மணிக்கு இணைஞ்சு செயல்படுங்க, ஓகேவா? அப்படி இல்லைன்னா இந்த கட் ஆஃப் ரேஞ்சில் தான் போவோம். vacancies இன்க்ரீஸ் ஆகணும்னா அப்படின்னா நிறைய பேருக்கு அப்புறம் கிடைக்கிறோடைய வாய்ப்பு இல்லாமல் போயிடும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பண்ணுங்கள். All the best.